ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? உளுத்தம்பருப்பை வச்சு சூப்பரான 3 ஸ்நாக்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஊற வச்ச உளுத்தம்பருப்பில் பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக அவல் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த பேஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி உங்கள்கிட்ட அவல் இல்லைன்னா நீங்கள் ரவை சேர்த்துக்கலாம். இல்லை அவல் வச்சுருக்கீங்கன்னா சேருங்க, இல்லை ரவை இருந்தாலும் ஓகே. ஒரு 2-3 ஸ்பூன் ஜஸ்ட்டு சேர்த்தா போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சு நம்ம அரைச்ச இந்த மிக்சிங்கை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இந்த கேக் டின்னு அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் இந்த மாதிரி பிளேட்டை வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் வைக்கும் போதும் ஒரு பிளேட்டு வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். கொஞ்சம் நேரம் வெந்த அப்புறமா நம்ம இதை ஜஸ்ட்டு ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், இப்படி வெந்திருக்கான்னு சொல்லி. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததுன்னா இது வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே சைடில் வந்து நம்ம லைட்டாக கத்தியை வச்சு ஒரு கொரண்டு சுரண்டிட்டு கீழே தட்டினோம்னா டக்குன்னு இந்த மாதிரி கேக் போல் அப்படியே வந்துடும். இப்படி வந்த அப்புறமா இதை நம்ம அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அந்த மாதிரி, சின்னதாக வேணும்னா சின்னதாக, இல்லை கொஞ்சம் பெருசானா பெருசாக, அந்த மாதிரி உங்கள் விருப்பப்பட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, அதோட செம சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே ஒரு கேக்கு போல் நமக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். உளுத்தம்பருப்பு எப்போவுமே அப்படி தான், நம்ம நல்லா ஊற வச்சு பொங்க விட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு வேளை உடனே செய்யலைன்னா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் செய்யலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை வந்து நமக்கு அந்த வாசனையை கொடுக்கும். கடுகு சீரகம் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்த அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துருந்தோம் இல்லைங்களா. இப்போ தண்ணியை சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சை பழ சாறு வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்ச அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கேக்கு போல் சாஃப்டான டோக்லா, இதுக்கு மேலே நம்ம இதை வந்து ஊற்றிக்கலாம். அப்படியே இப்படி பிடிச்சி இதுக்கு மேலே வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற்றிட்டோம்னா அதுக்குள்ளுக்குள்ளே எல்லா இடத்துலையும் இந்த சாறு வந்து உள்ளே இறங்கி அந்த சாஃப்ட்னஸ்ஸு ப்ளஸ் லெமன் சாரோடு சேர்த்து அதை சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். சாஃப்டான டோக்லா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உளுத்தம் பருப்பு பொதுவாகவே நம்ம உளுந்து கஞ்சியெல்லாம் அடிக்கடி குடிப்போம். உடம்புக்கு வந்து ஹெல்த்திக்காக தேவைப்பட்டதுன்னா எல்லாருமே சொல்லுவாங்க உளுந்தங்கஞ்சி உளுந்தங்கஞ்சின்னு. அந்த உளுந்தங்கஞ்சி எல்லாருக்கும் பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ். அடுத்ததாக உளுத்தம்பருப்பை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும், ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு கிடையாது. ஃபஸ்ட்டுக்கு நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கிட்டு அரைக்கும் போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம் இனிப்புக்காக. உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், சர்க்கரைன்னா சர்க்கரை, எல்லாத்தையும் சேர்த்து ஏலக்காய் பவுடர் லைட்டாக சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தால் சேருங்க, இல்லைனா ஒரு ஏலக்காவை இது கூடவே சேர்த்துருங்க. அரைக்கும் போது இந்த மாதிரி நல்ல சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு இது வந்திருக்கணும். பாருங்கள், இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுப்பு மேலே தவா வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி மாவு வந்து எடுத்து அப்படியே இப்படி ஊற்றி மட்டும் விடுங்க, திரட்டி விடாதீங்க. இப்படி ஊற்றி ஊற்றி வச்சோம்னா அதுவே வந்து எல்லா சைடும் இப்படி வந்து இப்படி சாஃப்டாக ரெடி ஆகிடும். ஒரு உளுத்தம் பருப்பு பேன் கேக் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். காலையில் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இது எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்லா வந்து பொறுமையாக மிதமான சூடில் வேக வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா செம சூப்பரான உளுத்தம்பருப்பில் செஞ்ச பேன் கேக் போலவே சூப்பரான ஒரு ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். இதை பொறுமையாக வந்து திருப்பி போடணும். ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்து இப்போ ஒரு சில டைமில் நல்லா பொங்கி வரலை அப்படின்னா ஒட்டிக்கும். அதனால் நல்லா பொங்க விடுங்க. நம்ம அரைக்கும் போது பொங்க அரைங்க. இல்லை உங்களால் நல்லா பொங்க அரைக்க முடியாது அப்படின்னா அரைச்சிட்டு ஒரு 4 மணி நேரம் விட்டுடுங்க. அப்படியே நல்லா புளிக்கட்டும். அது புளிச்சு அப்புறமா செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பு வெறுமனவே புளிக்க வச்சோம்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லா புசு புசுன்னு வந்துடும். வெயில் காலமாக இருந்தால் 4 மணி நேரமே போதும். இப்போ இதை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நமக்கு உளுத்தம்பருப்பு செஞ்ச இந்த மாதிரி கேக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள், பேன் கேக் போலவே இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணியே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்ததாக உளுத்தம் பருப்பை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பவுடர் எடுக்கிறீங்க அப்படின்னா கோதுமை மாவு கொஞ்சமாக வந்து எடுத்துக்கணும். சால்ட்டு கொஞ்சம், எண்ணெய் கொஞ்சம். இப்போ ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு பவுடர் எடுக்கிறீங்க அப்படின்னா 3/4 கப்பில் இருந்து அரை கப்பு வந்து கோதுமை மாவு, சால்ட்டு கொஞ்சம், உப்பு கொஞ்சம், நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக நம்ம கையில் வந்து பிசைகிற அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சாஃப்டான ஒரு டோவாக இது இருக்கணும். உளுத்தம்பருப்பில் எப்போவுமே நம்ம மாவு வந்து இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இல்லைனா ஒரே பக்கம் உளுந்து ஒரே பக்கம் கோதுமை மாவும் தனித்தனியாக வந்த மாதிரி இருக்கும். அது மிக்ஸ் ஆகாமல் நல்லா இருக்காது. அதனால் முதல்ல மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சூடாக இருக்கிற தண்ணியை ஊற்றி இதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு மாவு வந்து நல்லா ஒரு சாஃப்டான ஒரு டோவாக வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ண அப்புறமா இதில் குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து கையில் வச்சு இப்படி தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் இருந்தால் ஊற வைங்க, இல்லைனா அப்படியே கூட செஞ்சுக்கலாம். இப்படி கையில் ரெண்டு கையில் வச்சு நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டி இப்படி லைட்டாக ஒரு தட்டு இப்படி மெதுவாக தட்டி விட்டோம்னா இப்படி சாஃப்ட் சாஃப்டாக வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப் வேணுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு இந்த மாதிரி தட்டி மட்டும் எடுத்திருக்கேன். இப்படி தட்டி எடுத்து வச்சு இந்த மிக்சிங்கை அப்படியே அடுப்பில் கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதில் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்து தண்ணி வந்து கொஞ்சமாக வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. இப்போ இதை போட்டுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கலாம். உளுத்தம்பருப்பு கோதுமை மாவில் செஞ்ச பாஸ்தா மாதிரி இந்த டேஸ்ட்டு இருக்குங்க, பாருங்கள். அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கேப்சிகம் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் வந்து சேர்க்க தேவையில்லை. நான் வந்து அப்படியே வந்து கடுகு சீரகம் மட்டும் சேர்த்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பவுடர் இதில் போட்டுட்டு எண்ணெயில் அடுப்பு சிம்மில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண அப்புறமா சூப்பராக நமக்கு பாஸ்தா போலவே உளுத்தம்பருப்பில் ரெடி பண்ண பாஸ்தா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான 3 ஸ்நாக்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவோ காலையில் டைம் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லி சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.